கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து இரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது. அதே சங்கீதம் நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்திலே நாம் மீண்டுமாய் இதே வசனத்தை வாசிக்கிறோம். பதினோராம் வசனத்திலே, என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்பதாக. அதே நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே அதே வார்த்தையை வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்து ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்பதாக. நாற்பத்தி இரண்டாவது சங்கீதத்தை எழுதினவர் தாவீது. அதில் எழுதப்பட்டிருக்கிறது தாவீதின் சங்கீதம் என்பதாக. தாவீது தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து பேசுகிறார். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் நீ பயப்படுகிறாய்? ஏன் எனக்குள் கலங்கி கொண்டிருக்கிறாய்? தேவனை நோக்கி நீ அமர்ந்திரு. தேவனிடத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு வரும், தேவனிடத்திலிருந்து நமக்கு விடுதலை வரும், தேவனிடத்திலிருந்து நமக்கு நன்மை வரும். நீ ஏன் எனக்குள் சோர்ந்து போய் இருக்கிறாய்? நீ ஏன் எனக்குள் பயப்படுகிறாய் என்பதாக தாவீது தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து கேட்கிறாருங்க. அருமையானவர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்கிறேன். நீங்கள் என்றைக்காவது உட்கார்ந்திருந்து, நீங்கள் என்றைக்காவது அமைதியாக உட்கார்ந்து உங்கள் மனசாட்சியோடு நீங்கள் பேசியிருக்கீங்களா? உங்கள் இருதயத்தோடு நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? உங்கள் மனசாட்சியோடு உங்களுடைய ஆத்மாவோடு கூட நீங்கள் பேசியிருக்கிறீங்களா? நல்லா இருப்பேன்பா, நான் இதே நிலைமையில் இருக்க போகிறதில்ல, ஒரு நாள் வரும், நான் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு நாள் வரும். என்னை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னாடியெல்லாம் நான் நல்லா வாழ்ந்து காட்டுவேன். நான் இதே நிலைமையில நான் இருக்க மாட்டேன். என் நிலைமைகள் மாறும். என் நிலைமைகளை என் தேவன் ஆசீர்வதிப்பார். என்னுடைய பொருளாதாரத்தில் ஒரு பெருக்கம் உண்டாகும். இந்த உலகத்தில் நான் ஆசீர்வாதமாக வாழ்வேன். இந்த உலகத்தில் அநேகருக்கு முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன். இந்த உலகத்தில் நான் சாதிப்பேன். இந்த உலகத்தில் ஒரு பெரிய சாதனையாளராய் நான் மாறுவேன் என்கிற வார்த்தைகளை உங்கள் ஆத்துமாவோடு கூட என்றைக்காவது பேசியிருக்கிறீர்களா? நமக்கு நாமே பேசிக்கொள்ள வேண்டும். நான் நல்லா இருப்பேங்க, நல்ல நிலைமைக்கு வருவேங்க என்பதாக தன்னுடைய ஆத்துமாவோடு கூட பேசிக்கொண்டிருந்தார் தாவீது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அருமையானவர்களே, நாம் சோர்ந்து போகக்கூடாது. நாம் எதிர்காலத்தை குறித்த நிச்சயமற்றவர்களாய் நாம் வாழக்கூடாது. நாம் எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கை உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். எதிர்காலத்தை குறித்ததான ஒரு நிச்சயம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அவர் சொல்லுகிறார், தாவீதினுடைய வாழ்க்கையில, கர்த்தாவே என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே. என் வாழ்க்கை உங்ககிட்ட தான் ஆண்டவர் இருக்குது, என் எதிர்காலம் உங்ககிட்ட தான் ஆண்டவரே இருக்கிறது. என் எதிர்காலத்தை குறித்து எனக்கு பயம் இல்லை, என் எதிர்காலத்தை நீங்கள் பார்த்துக்குவீங்க ஆண்டவரே. தாவீது அப்படித்தானுங்க சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, நம்முடைய எதிர்காலங்களை அவர் பார்த்து கொள்வார், நம்முடைய வரும் நாட்களை அவர் பார்த்து கொள்வார். அப்படியானால் நாம் உள்ளத்திலே இப்படியாக பேசிக்கொள்ள வேண்டும், நான் நல்லா இருப்பேன், நான் ஆண்டவருக்கு முன்பாக நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வேன், என்னை எதிர்த்தவர்களுக்கு முன்பாக நான் வாழ்ந்து காட்டுவேன், என் நிலைமை இப்படியே இருக்காது என்பதாக உங்களுக்குள்ள அந்த சிந்தனை வரணுங்க. இன்னைக்கு சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் எத்தனை இடத்துல தான் சொல்கிறாரு, நீ கலங்காத, நீ திகையாத. எவ்வளோ இடத்துல சொல்லியிருக்கிறார். நான் ஒரு வசனத்தை சொல்கிறேன், நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறாரு, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாகன்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன? நீ கலங்காதப்பான்னு சொல்கிறாரு. கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாருங்க நம்மளை பார்த்து கலங்காதீங்கன்னு சொல்கிறா? இந்த உலகத்தில் கலங்காதீங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குதாங்க, ஒரு நாதி இருக்குதாங்க? இல்லை. இந்த உலகம் எதிர்பார்க்கிறது பணம், இந்த உலகம் எதிர்பார்க்கிறது வசதி வாய்ப்புகள், இந்த உலகம் எதிர்பார்க்கிறது உயர்வுகள். அருமையானவர்களே, இன்றைக்கு நான் உங்கள் வீட்டிலே வீட்டிற்கு ஒரு சைக்கிளிலே வருவேன் என்று சொன்னால் எனக்கு நீங்கள் பத்து ரூபாய் காணிக்கை கொடுப்பீங்க. நான் பைக்கில் வந்தால் எனக்கு நூறுரூபா காணிக்கை கொடுப்பீங்க. நான் காரில் வந்தால் எனக்கு ஆயிரம் ரூபாய் காணிக்கை கொடுப்பீங்க. ஏன்னா என்னுடைய நிலைமையை பார்த்து இந்த மக்கள் எனக்கு காணிக்கை கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்குறாங்க. அவங்க கர்த்தருக்காக காணிக்கை கொடுக்கல. இந்த பாஸ்டர் சைக்கிளில் வர்றார், ஒரு ஏழை பாஸ்டர், அவருக்கு பத்து ரூபா கொடுத்தா போதும். இந்த பாஸ்டர் பைக்கில் வர்றாரு, அவருக்கு நூறுரூபா கொடுத்தா போதும். காரில் வந்தால் பெரிய பாஸ்டர், அவருக்கு அவர் வசதியான பாஸ்டர், அவருக்கு நம்ம நூறுரூபாலாம் கொடுத்தா நம்ம இமேஜ் என்ன ஆகிடும்? ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். பார்த்தீங்களா? ஒரு மனுஷனுடைய தரத்தை வைத்து தான் அவன் எப்படிப்பட்டவன் என்று நிர்ணயிக்கிறார்கள். அவனுடைய தரம் எப்படிப்பட்டதாக இருக்குது, அவனுடைய வசதி எப்படிப்பட்டதாக இருக்குது, அவனுடைய உயர்வு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று உலகம் கண்ணோக்கி பார்க்கிறது. அருமையானவர்களே, உலகம் வேண்டுமானால் நம்முடைய தரத்தை மதிப்பிடலாம். ஆனாலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய தரத்தையும் என்னுடைய தரத்தையும் அவர் மதிப்பிடுகிறதில்லை. அவருடைய பார்வையிலே நாம் விலையேறப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே நம்மை ஆசீர்வதிக்க நம் தேவனால் கூடும், நம்மை ஆசீர்வதிக்க நம் தேவனால் கூடும். எனவேதான் அவர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
நீங்கள் நல்லா இருப்பீங்க பிரதர். உங்களை நான் நேரில் பார்க்கல, ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. உங்களை நிந்தித்த, உங்களை அவமானப்படுத்தின, உங்களை அசிங்கப்படுத்தின, உங்களை வெக்கப்படுத்தின, உங்களை கேவலப்படுத்தின, இவெல்லாம் யூஸ்லெஸ், ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் என்று சொன்னவர்களுக்கு முன்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க சகோதரி, நீங்கள் நல்லா இருப்பீங்க சகோதரனே. உங்கள் பிஸ்னஸ் படுத்துருச்சுன்னு நினைக்காதீங்க. உங்கள் பிஸ்னஸை கத்த தூக்கி நிலைநாட்டி உலகம் முழுவதுக்கும் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணும்படியாக தேவன் செய்வார். அவர் சாதாரண தேவன் அல்ல. அவர் சொல்கிறார், நான் சர்வ வல்லமுள்ள தேவன். அவருடைய நாமம் எல்ஷடாய் என்பது அவருடைய நாமம். அவர் நினைத்தால் உங்களுடைய வாழ்க்கையை இன்னும் மிக சிறப்பாக மாற்ற அவரால் முடியும். அவர் சிறியவனை புழுதிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயர்த்தத்தான் அவருக்கு தெரியுமே தவிர அவர் ஒருவரையும் உயர்த்தப்பட்டவரை கீழே இறக்க மாட்டார். உங்களை கீழே இறக்க மாட்டார். உங்களை உயர்த்தி கொண்டே போகுவார். உங்களை மேன்மைப்படுத்தி கொண்டே போவார். சேனைகளின் கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருங்க, கான்ஃபிடென்ட்டாக இருங்க. நான் நல்லா இருப்பேன்னு நீங்கள் மனசில் நினைங்க. நான் நல்லா இருப்பேன், நான் நல்லா இருப்பேன்னு மனசில் நினைங்க. உங்கள் ஆத்மாவோடு கூட பேசுங்க. கர்த்தருடைய வார்த்தை என்னை உயர்த்தும், கர்த்தருடைய வார்த்தை என்னை உயர்த்தும்னு விசுவாசிங்க. ஜெபிக்கலாங்களா? ஆண்டவரே, இந்த வேலைக்காக பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீர் எங்களை உயர்த்துகிறவர் ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், நீர் எங்களை மேன்மைப்படுத்துகிறவர். இதோ இந்த வேலையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர். இதோ அநேகருடைய இருதயத்தில் இளைப்பாறுதல் இல்லாதபடி, அநேகருடைய இருதயத்தில் வேதனையோடு கூட, அநேகருடைய இருதயம் கலங்கி கொண்டிருக்கிறது ஆண்டவரே, அநேகருடைய இருதயம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது ஆண்டவரே. இதோ நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். கலங்கி கொண்டிருக்கிற இருதயத்துக்காக ஆண்டவரே, வியாகுலத்தோடு கூட இருதயத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அவங்க இருதயத்தில் காணப்படுகிற வியாகுலங்களை மாற்றி போடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தராகிய தேவன் நீர் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம். அவங்களுடைய சோர்வுகளை தேவன் மாற்றி அவர்களை இன்னும் பல மடங்கு ஆசீர்வதித்து நீர் உயர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. சேனைகளின் கர்த்தரானவர் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட உதான உயர்வுகளை நீர் கொடுக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும், இயேசுவே நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டு கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவனின் நன்மையான காரியங்களை செய்ய போவதற்காக நன்றி.
ஒவ்வொருடைய எதிர்காலங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கத்தக்கதான கிருபை செய்யுங்க ஆண்டவரே. தகப்பனே, வாழ்க்கையில நம்பிக்கையற்ற சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நீர் நம்பிக்கையை உண்டு பண்ணி கொடுக்கும்படியாய், நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் என் சகோதரனுக்காக, என் சகோதரிக்காக நான் அதிக பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். அவர்களை வாழ்ந்திருக்க பண்ணுவீராக, சிறப்பாய் அவர்களை வாழ்ந்திருக்க பண்ணுவீராக. ஜீவனுள்ள தேவன் அவர்களை வாழ்ந்திருக்க பண்ண போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக, ஒவ்வொருவரையும் நீர் வழி நடத்த போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சேனைகளின் கர்த்தரானவர் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து உயர்த்த போவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் தாவீதை எப்படி உயர்த்தினீரோ அதே போல ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் உயர்த்தி உயர்ந்த அடைக்கலத்திலே நீர் வைப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க பிரயாசப்படுகிறோம். ஜெப குறிப்புகளை அனுப்புங்கள். உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.